வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி எனக்கு பழவேற்காட்டில் ப்ரோக்ராம். சென்னையிலேருந்து எங்கள் வேளச்சேரியிலேருந்து பழவேற்காடு எழுபது கிலோமீட்ரு. செம்ம டிராஃபிக்கு, செம்ம மழை, எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டரில் பழவேற்காடு வந்துடும். எந்த இடத்துல ப்ரோக்ராம்ட்டு போய் பார்க்கலாம். ஓகேவா? நான் நின்று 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 வரேன், டயர்டாகிடுது. ரொம்ப தூரம் எழுபது கிலோமீட்டர் கிட்ட காமிக்குது. வீட்டில் மூன்றரை மணிக்கு கிளம்புனேன். மணி கிட்டத்தட்ட இப்போது ஆறு கிட்ட ஆக போகுது. அவ்வளோ டிராஃபிக், ரெடில்ஸு காரனுடையெல்லாம் நின்று நின்று மழை வேறு, சரியான மழை. இப்படியே வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான், போய் பார்க்கலாம். பழவேற்காடில் நீங்கள் ப்ரோக்ராம். ஓகே, ஒரு வழியாக பழவேற்காடுக்கு வந்தாச்சு. செம்ம டயர்டு. மூன்றரை மணிக்கு கிளம்பி மணி ஆறே கால் ஆகுது. இன்னும் ஸ்பாட்டுக்கு போகல. என் பின்னாடி பிரிட்ஜு தெரியுதுங்களா? இந்த பிரிட்ஜை தாண்டினோன்னா தான் அந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடம். செம்ம டிராஃபிக்கு. அதாவது கிண்டிலேருந்து மாதவரம் வரைக்கும் செம்ம மழை, மாதாவரத்துலேருந்து ரெடில்ஸ் தாண்ட வரைக்கும் பயங்கர டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டேன் நான். ஐயோ நொ நொந்துட்டேன். இவ்வளோ தூரம்லாம் ப்ரோக்ராம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையை வெறுத்துட்டேன். இங்கே வந்து நான் நிற்கிற இடம் மீன் ஏலக்கூடம். இங்கே பாருங்கள், மீன் ஏலக்கூடம். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். நம்மெல்லாம் வேளச்சேரியில் வந்து ஐஸ் மீன் தான் வாங்கியிருப்போம். அங்கெல்லாம் மீன் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் ஜூம் பண்ண முடியாதுன்னு பார்க்குறேன். எவ்வளோ பெரிய மீன் இருக்குது பாருங்கள். இப்போ தான் பிடிச்சின்னு வராங்க. இங்கெல்லாம் மீன் பிடிச்சி இறக்குறாங்க. இந்த வேனில் இறக்கி இப்போது சென்னையில் எல்லா இடத்துக்கும் போவோம். இங்கேருந்து தான். கடலும் ஏரியும் கலந்த இடம் தான் பழவேற்காடு. ஓகே, இப்போ நம்ம ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு போகணும். லொக்கேஷன் போட்டு தான் போகணும். பார்க்கலாம். ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே ஏதோ கோயில் திருவிழா, அம்மன் கோயிலா என்னன்னு தெரில, அம்மன் கோயிலா விநாயகர் கோயிலா என்னன்னு தெரில. நம்ம வந்து பீச் அங்கே தான், அந்த பீச்சு அங்கேருந்து அப்படியே வந்தாச்சு. செம்ம டிராஃபிக்குங்க. டிராஃபிக்கு, மழை, வாழ்க்கையை வெறுத்துட்டேன். இது ஸ்டேஜ், என் பின்னாடி தெரியுது ஸ்டேஜ். இங்கே தான் ஆக்சுவலாக இன்றைக்கி ப்ரோக்ராம். போய் மேக்கப் பண்ணோம். இன்னும் யார் வந்திருக்காங்க யார் வரலன்னு தெரில. இன்னைக்கு கா போனாலும் தெரியும். ரொம்ப தொலைவு, இனிமேட்டு இவ்வளோ தூரம்லாம் போகிறோம். வண்டியில் அது டயர்ட் ஆகிடுச்சு. டிராஃபிக் தான், டிராஃபிக். ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் டிராஃபிக்கு, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. உள்ளே போய் பார்க்கலாம். சேகர் மாதிரி தெரியும், ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
ஃபோன் பேசிட்டுக்காரிலே ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டு சேகர், வடிவேல் சேகர் வந்துருக்காரு. கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம கேமரா தான் ஜூம் பண்ண முடியும். ஓகே, இப்போ இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே மேக்கப் போகிறதா இடம் இல்லை. நம்ம தங்கச்சிக்கிட்ட கேட்டாமா மேக்கப் போட்டு பேக் இங்கே வைக்கலாமான்னு கேட்டேன். தாராளம் வச்சு சொன்னாங்க. அருகங்குப்பம், இந்த ஏரியா பேர் அருகங்குப்பம். இந்த அம்மாவை சொன்னாங்க, பரவாயில்ல இங்கெல்லாம் பேக்கெல்லாம் யாரும் எடுத்துன்னு போக மாட்டாங்க, நீங்கள் இங்கே இந்த இடத்துல மேக்கப் போட்டுங்க, மேக்கப் போட்டு பேக் இங்கே வைக்க சொன்னாங்க. சேகர், இது கொஞ்சம் சேஃப்டியான இருக்குது, பேக் வச்சுட்டு போனால் கூட இருக்க மாட்டாங்க.
ஆ சரி.
ஏற்கனவே நம்ம சேகர்,
எந்த போலீஸ் ஸ்டேஷன் அது மாதிரி தான் எடுத்துட்டு காணாத போயிடுச்சு.
ஆமாம், போலீஸ் ஸ்டேஷன்லாம் சேகரத்துக்கு காணாமல் போச்சு. எதனா ஒன்று மிஸ் ஆகிடும், அதுக்கோசரம் தான் இந்த அம்மா கிட்ட கேட்டால் இங்கே வைங்க பத்திரமா இருக்குன்ட்டாங்க.
மிஸ் ஆயிடும், அதனால தான். ஆ சரி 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 சரிம்மா.
சரிம்மா சரிம்மா. ஒரு வழியாக ஒருத்தங்க வீட்டுக்குள்ளே கெஞ்சி கூத்தாடி இடம் மேக்கப் போட வாங்கியாச்சு. நானும் சேகர் தான் வாங்கணும், ரெண்டு பேர் வாங்கணும். இப்போ எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. மேக்கப் இன்னைக்கு கேர்ள்ஸ் வந்து நிறைய நிறைய கேர்ள்ஸ் இன்னைக்கு இருக்காங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. ஃபுல்லாக அதே தான். நம்ம விஜய் கூட அங்கே இருக்காங்க பாருங்க. என் கூட டான்ஸ் ஆடுறவங்க விஜய்.
கேட்பவ சுகுமாரி, நாடி வருபவ நாடு காப்பவளே கடுப்பாணி, அடி தேசமுத்துமாரி தேவி.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. இப்போ தான் கிட்டத்தட்ட மணி பதினொன்று ஆயிடுச்சு. பதினொன்று மணி தான் ப்ரோக்ராம் முடிஞ்சுது. இனிமேல்ட்டு சாப்பிட்டு போகிறதா சாப்பிடாம போகிறது.
பதினொன்றரை ஆயிடுச்சுண்ணா.
பதினொன்றரை பதினொன்றரையா பன்னெண்டு மணி கிளம்புறதுக்கு ஒன்று ரெண்டு நைட்டு ரெண்டரை மணி மூணு மணி போவோம்.
ஆமாம் ஆமாம், மூணு ஹவர் ஆகும் இங்கேருந்து போகிறது, மூணு ஹவர் ஆகும்.
நம்ம இப்போ பகலில் வந்தால் நைட்டு ஓட்டுறது கஷ்டம், வீட்டில் இருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா, கொஞ்சம் காலியாக தான் இருக்குண்ணா பஸ்ஸு அப்போது.
இல்லை ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம், இவ்வளோ பேர் பின்னாடி இருக்காங்க பாருங்கள். பின்னாடி லேடிஸ் அந்த மாதிரி பேசுவாங்க. Right, okay. இவ்வளோ லேடிஸ் இருக்காங்க, ஜென்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் இடம் தந்தது. அம்மா இங்கே வாம்மா. மாமா இந்த அம்மா தான் எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்காங்க. நாலஞ்சு இடத்துல கேட்டோம், யாரும் வீடு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தது இந்த அம்மா தான். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு கேஸ் நிறைய, இன்னைக்கு எல்லாம் பேக்கிங் நடந்துட்டுருக்கு. இப்போது சாப்பாடு வருமா, சாப்பாடு இருக்கா இல்லாட்டி இல்லையான்னு தெரில. இல்லை சரி ஓகே, எனிவே இப்போ நான் கிளம்பிட்டோம்.
ஆ
நாளைக்கு காலைல அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you தலைவா, பாய்.
ரொம்ப நன்றி. டைம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட்டு. ஆனால் கலைன்றது இதுதாங்க. மக்களை சந்தோஷப்படுத்துகிற நாங்கள் டைம் பார்க்க தேவையில்ல, சாப்பாடு நேரத்தில் கிடைக்காது, வண்டி இருக்காது, ஏதோ ஏதோ கூட்டாம்போக்கில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் கடவுள் மட்டும்தாங்க. எங்களெல்லாம் வந்து கடவுள் வழி நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸு எங்களை லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தணுன்றதுக்காக நீங்கள் எவ்வளோ எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி செல்லம். Bye.
Thank you thank you thank you so much.
Thank you.
பார்த்தீங்களா, இவர் யூடியூப் ஆஃபீஸ் வந்து வேறு லெவலில் பேசுகிறாரு, வேறு லெவல் நம்மளோட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, சூப்பரா பேசுறாரு.
Okay okay.